அண்ணே, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
ஆ ஆ சொல்லுங்கள் என்ன?
என்னண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் அங்கீகாரம் பெற்ற டீலர், ஆத்தரைஸ் டீலர்னு போட்டுக்குது பாருங்கள்.
ஆமாம்,
சிங்கர் மிஷின் நம்மகிட்ட ஒரிஜினல் இதுதான் ப்ரூஃபு.
ப்ரூஃபு.
கொரோனாக்கு முன்னாடி ஒரு அவார்டு கொடுத்தாங்க, பின்னாடி ஒரு 4-5 வந்துருக்கணும், வரல.
ம்,
இனிமேல் கொடுப்பாங்க, கொடுத்தா வாங்கி வச்சுக்கலாம்.
அவார்டெல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க.
ஆ இருக்கட்டும், ஓகே.
சூப்பர், நான் வாழ்த்துக்கள். அடுத்த ஜென்ரேஷனுக்கு சர்டிஃபிகேட் ரெடியாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஆ ரெடியாக இருக்குது. ஆத்தரைஸ் டீலர் நம்ம தான் கொடுத்துருக்காங்க.
ஓ, ஓகே ஓகே ஓகேண்ணா, ஓகே.
ஒரிஜினல் பியூராக கிடைக்கும். ஆ வாங்க மிஸ்டர் ஜான், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. ஓகே வாங்க நம்மகிட்ட.
நம்ம கடையை வந்து நான் மட்டும் டெய்லி வரலாம், மற்றவங்களுக்கு தெரியணும் இல்லையா?
ஆமாம். ம் இல்லை இல்லை, நீங்கள் டெய்லி வாங்க.
நம்ம சேனலில் விளம்பரம் போடலாம், உங்களுக்கு ஓகேவா?
Okay okay, confirm okay. நீங்கள் பார்த்தாவே எனக்கு 1000 பேர் தெரிஞ்ச மாதிரி, லட்சம் பேர் தெரிஞ்ச மாதிரி.
Okay okay
Okay Okay.
okay okay. Hi friends, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நாட்றம்பள்ளி லைன்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா மெரிட் யூனிவர்சல் தான் பார்த்துருப்பீங்க.
ஓகே.
இது வந்து மெரிட் வந்து யூனிவர்சல் சுப்ரீம்ன்ற பிராண்ட் வந்துருக்குது.
ஆ, latest.
லேட்டஸ்ட்டு ரெண்டு இடத்துல பேரிங் வரும். இந்த மாதிரி மாடலு நம்ம தான் தெரிவிச்சிருக்கிறோம்.
Okay okay okay.
சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உஷான்ற model.
Usha.
Regular model, regular 103.
Okay
இது யூனிவர்சல்ன்ற மாடல். இது உஷாவில் வேறு என்ன வருது.
okay.
இது 10,300 ரூபா வரும்.
Ah, okay okay okay.
இது மெரிட்டில் 103 யூனிவர்சல் மாடல். இது இதுதான்.
Ah,
அதில் வந்து பேரிங் இருக்கும், இதில் Push இருக்கும்.
bearing. ஓ, பேரிங்கு புஷ்ஷு, இதுதான் டிஃப்ரெண்ட்டு.
ஆமாம் ஆமாம், அதனால இது நல்லா இருக்கும்.
ஓ, ஓகே.
இதுவும் சேம் பிராண்ட் தான். அந்த பழைய மிஷின் கேட்குறாங்கல்ல, ஆமாம், ஒரு சில எனக்கு ரொம்ப முடியல, ரொம்ப கஷ்டம், பழைய மிஷினுக்கு கேட்குறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம்.
ஆமாம், கம்மி விலையில். ஆமாம், முடியாதவங்க கஷ்டப்படுறவங்க கம்மி ரேட்லேயும் இருக்குது machine. Okay okay.
ஆமாம், அதனால குறைச்ச ரேட்டு 1 இயர் வாரண்டியோட தரோம்.
1 year warranty.
Warranty தரோம். எதனா ப்ரை என்னதுங்கன்னா நாங்கள் ஆஃப் சார்ஜில் பண்ணி தருவோம்.
Okay okay okay.
ஓகேவா? அது பாருங்கள், மெரிட்டில் ஒர்க்மெட் யூனிவர்சல், இது இந்தியன் ஓக்குன்ற பேர் அது.
அதுங்களா?
ஆமாம், ஒயிட் கலர் வருதுங்க. அதுவும் சூப்பராக இருக்கும்.
ஆ, ஓகே ஓகே.
இருக்கிறதுல ஹெவி டியூட்டி. இது பார்த்தீங்கன்னா ஒர்க்மெட் நியூன்ற மாடல் பேர்லேயே அது.
இது இந்த மிஷின்.
ஆமாம் ஆமாம், இந்த உங்களுக்கு வெளில எனக்கு அழுக்கு ஆகிடுது, வேணா எனக்கு நல்ல ஷைனிங்காக வேணும்னா இது எடுத்துக்கலாம்.
ஆ ஆ, இது எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஓகேங்களா?
ஓகே.
நெக்ஸ்ட்டு ரெண்டும் ஒரே மிஷின் தான்.
இது சேம் தானா? இது வேறீங்களா? இதுவும் ஒன்று சேம் தான்.
ஒரே மிஷின் தான், அதுவும் ஒரு மிஷின் தான்.
ஆ
ஒன்லி கலர் மட்டும் தான் சேஞ்ச் உங்களுக்கு.
ஆ.
மேலே பார்த்தீங்கன்னா அதில் ஃபேஷன் மேக்கர்லாம் இருக்குது உங்களுக்கு.
ஓ, அந்த மேலே இருக்கு சிங்கர்.
ஆமாம், அதே வந்து 48 டிச்சு, 200 டிச்சு, இது எத்தனை டிச்சுன்றதெல்லாம் இருக்குது.
ஓ, இருக்கு.
ஆமாம், அதுவும் உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. பவர் மிஷினில் ஜாக் இருக்குது, சிங்கர் இருக்குது, உஷா இருக்குது.
ஆ, ஓ ஓ.
எல்லாம் உங்களுக்கு தவணை முறையிலே தருவோம்.
அப்போ
நாங்கள் தரோம்னா பஜாஜ் ஃபைனான்ஸில் லிங்க் பண்ணியிருக்கிறோம்.
ஓ,
அதில் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு காசு இல்லை,
இஎம்ஐ.
ஆ,
முடியல, எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த இஎம்ஐயில் வாங்கிக்கலாம்.
இஎம்ஐ.
இஎம்ஐலையும் கிடைக்குதுங்களா?
நீங்கள் அதை பற்றி கவலைப்படுற இஎம்ஐயில் வசதி பண்ணி தருவோம்.
ஓ, சரி. இந்த பொருளெல்லாம்?
இது பொருளெல்லாம் இதெல்லாம் ஷர்ட் பட்டி, பேண்ட் பட்டி, பேண்ட் நூல், ஷர்ட் நூல், லைனிங்.
ஆ, நூல், ஜிப்பு, லைனிங்கு, இந்த மாதிரி
ஆமாம், லைனிங், ஹோல்சேல் ரீட்டெயிலாம் தெரியும். உங்கள் நேம் சொல்லி வந்தால், உங்கள் யூடியூப் சேனலை பார்த்து வந்தால் நான் முடிஞ்சவள குறைச்சி தரேன். ஓகேங்களா?
பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
நம்ம சேனல் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எங்கள் மிஷின் வாங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஓகே, அடுத்து வந்து இந்த வீடியோவில் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன். டைலர் எல்லாரும் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து காஜா பட்டன் மிஷின் இருக்குது. அதுவும் அந்த ஒர்க்கும் பண்ணுறாங்க. ஹோல்சேல் வெளியில் எல்லா பொருளும் இங்கே கிடைக்குது. பார்த்துக்கிட்டீங்களா?
அடுத்து வேறு என்னென்ன?
அது வேறு லைனிங் எல்லாம் காட்டிட்டோம். வேறு உங்களுக்கு மூடி வேணும்னா அந்த தையல் மிஷினில் மூடி வைக்கிறதுக்கு ரொம்ப பேர் தெரியல, மூட கஷ்டப்படுறாங்க.
ஓகே. ஓ, டைலர் மிஷினுக்கு மூடி
அதனால் ஆமாம், இதெல்லாம் கஷ்டம். குறைஞ்ச விலையிலே தரோம். இப்போ நாங்கள் சூப்பராக மூடிக்கலாம். மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு டஸ்ட் ஏறாது, எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு.
டஸ்ட் இருக்காது. Okay okay okay.
இது இல்லைனா தான் நீ மிஷினுக்கு டஸ்ட் உட்காந்து அழுக்காகி போச்சுன்னு சர்வீஸ் கட்டினாரீங்க.
ஆ okay okay.
இதை போட்டுட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, போதும். ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாட்றம்பள்ளியில். அண்ணா, இந்த இடத்த அட்ரஸ் கொடுத்துருங்க.
ஆ, பஸ் ஸ்டாண்டு பக்கமே தான், பஸ் ஸ்டாண்ட் பக்கமே.
லைன்ஸ் கடைன்னு கேட்டிங்கன்னா சொல்லிவிடுவாங்க.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.
Okay.